நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெறும்போது வருமான வரித்துறையினர் வலையில் சிக்கிய கிராம நிர்வாக அலுவலர் செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே வரிக்கல் கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக விஓஓ பணிபுரிந்து வந்த கொணலூர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயது உடைய தேவராஜ் அதே கிராமத்தைச் சேர்ந்த கோகுலகிருஷ்ணன் என்பவரிடம் தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை பட்டா மாற்றம் செய்ய பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கோகுலகிருஷ்ணன் விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி அழகேசன் மற்றும் இன்ஸ்பெக்டர் ஈஸ்வரி தலைமையிலான அதிகாரிகள் குழு வரிக்கல் கிராம நிர்வாக அலுவலகம் சென்றது. அங்கு கோகுலகிருஷ்ணன் பணம் கொடுக்க சென்றபோது மறைந்து காத்திருந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டனர். தேவராஜ் லஞ்சம் பெற்றவுடன் அவர் கிராம நிர்வாக அலுவலர் தேவராஜ் என்பதை உறுதி செய்து அவரை கையுடன் பிடித்து கைது செய்தனர். பின்னர் அவரை செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.